எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பாசி பயிரில் ஒரு அருமையான ஒரு மினி ஊத்தப்பம் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
பாசி பயிறு வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பேசிக்காக வந்து நம்ம பாசி பயிரில் வந்து என்னென்னலாம் செய்வோம்னா, நம்ம சுண்டல் செய்வோம். அப்படி இல்லைன்னா வந்து அதை வந்து சூப்பு செஞ்சு சாதத்துக்கு வந்து நம்ம சாப்பிடுவோம். அதுவும் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து இதில் வந்து ஒரு மினி ஊத்தப்பம் மாதிரி செய்ய போகிறோம். இதில் வந்து என்ன சத்துக்கள் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பாசி பயிரில் பேசிக்காக வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுல வந்து நிறைய குளிர்ச்சி நமக்கு அது கிடைக்கும். முளைக்கட்டி சாப்பிட்றது அதை விட சத்து நிறைய இருக்குது அதில். இதுக்கு நான் வந்து பாசி பயிறு ஒரு கப் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதே அளவில் தான் அவல் எடுத்திருக்கேன். இது பருப்பு வந்து பாசி பயிரை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து அவலும் நல்லா வந்து ஊறி நல்லா வந்துருச்சு. இதில் வந்து புரோட்டீன் நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. பாசி பயிறு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதோட இது வந்து இப்போ வந்து ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் லாஸ் வந்து கம்மி பண்ணும். இப்போ இதுக்கு வந்து நான் இஞ்சி ஒரு துண்டும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து தண்ணி விடாமல் நம்ம வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு அதை நம்ம வந்து பண்ணிடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து தண்ணி விட்டுடலாம். தண்ணி விடுறத கொஞ்சமாக விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அவல் போடும்போது சரியாக இருக்கும்.
தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட அரைக்கலாம். இப்போது இதில் அவல் அதோடு சேர்த்துட்டு நான் வந்து இதில் அரைக்க போகிறேன். தனித்தனியாக கூட நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போது இது அவளையும் சேர்த்துட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக்காக இருக்கும். இதில் நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், மீடியமான வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு கொடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. கொடமிளகா சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கோங்க.
இதிலெல்லாம் வந்து விட்டமின் சி இருக்குது தக்காளியிலலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே சேர்த்து ஒரு வெஜிடபிள் தோசை மாதிரி நீங்கள் செய்யலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அது வந்து நிறைஞ்சிருச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஓவராக திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இந்த மாதிரி திக்காக கொஞ்சம் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த தோசை மாதிரி கொஞ்சம் அப்படியே ஒரு கரண்டி அப்படியே லைட்டாக அப்படி விட்டுட்டு அப்படியே எடுத்துடலாம் சுட்டு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் தோசைக்கல்லை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மாவை நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. ஏன்னா தண்ணி மேலாக இருக்கும். ஒரே ஒரு கரண்டி மாவு மட்டும் அப்படியே ஊற்றி அப்படியே லைட்டாக இந்த மாதிரி தட்டிட்டு அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக தான் வைக்கணும். அடிப்பாகம் வந்து வெந்ததுக்கு அப்புறமா அதை திருப்பி போடுங்க. அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், மீடியமாக தான் நான் வைக்கிறேன், சிம்மில் கூட இல்லை. இப்போ இதிலே வந்து அது ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நம்ம போட்டிருக்கிற அந்த வெங்காயம் குடமிளகாலாம் இதிலேயே வந்து நல்லா குக் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக ஒரு மினி ஊத்தப்பம் மாதிரி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று தோசை நான் ஊற்றி காமிக்கிறேன். இதே மாதிரி சின்னமாக நீங்கள் ஊற்றுங்க, பெருசாக ஊற்றாதீங்க. சின்னமாக ஊற்றி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போது அதே மாதிரி தான் அடியில் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் அதை திருப்பி போடணும். இப்போ இன்னும் மீடியமாகவே அடுப்பை வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து தயாராகிருச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பச்சை பயிரில் இந்த மாதிரி வெஜிடபிள் தோசை அவல் வச்சு சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார் தான் வந்து இன்றைக்கி செஞ்சேன். சாம்பாரோட தேங்காய் சட்னி இது மாதிரிலாம் செஞ்சு வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது ரொம்ப சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசையாக இருக்கும். இது வந்து இந்த மாவை வந்து புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை. இதை ஊற வச்சு அரைச்ச உடனே நீங்கள் ஊற்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவு டெய்லி நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு சேஞ்சுக்கு இந்த மாதிரி பச்சை பயிரில் ஒரு தோசை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.